Arakkonam நாடாளுமன்ற தொகுதியை 2004ஆம் ஆண்டிற்கு பிறகு மீண்டும் கைப்பற்றியது பாமக என்ற சரித்திரத்தை படைக்க இருக்கின்றோம் என்று பாமக வேட்பாளர் பாலு பேட்டி. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு விவரங்களை தனது ஆதரவாளர்களுடன் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பத்திரிகையாளர்கள் சந்திப்பில், நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரக்கோணம் தொகுதியில் பாமக வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். தனது ஆதரவாளர்களுடன் வாக்குப்பதிவு நடக்கும் வாக்குச்சாவடி மையங்களை பார்வையிட்டு வருகின்றேன். குறிப்பாக திருத்தணி சட்டமன்ற தொகுதி குமாரராஜப்பேட்டை உள்ள பூத் எண் 32, 34 வாக்குச்சாவடி மையங்களில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என அப்பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணிப்பு செய்துள்ளார்கள். அரசு அதிகாரிகள் வந்து சந்தித்தால்தான் தேர்தலில் நாங்கள் வாக்களிப்போம் என்று கூறினார்கள். உடனடியாக இது குறித்து மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருக்கு புகார் தெரிவித்து அப்பகுதி மக்களை சந்தித்து அடிப்படை பிரச்சனைகளை கேட்டு அறிந்து அதனை சரி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டேன். மேலும் தமிழகத்தில் 40 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அலை வீசுகிறது. 400 இடத்திற்கு மேல் பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி பெறப்போகின்றார். ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகளில் அரக்கோணத்தில் எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற முடியவில்லை என்ற நிலை உருவாகி பாட்டாளி மக்கள் கட்சி 2004ஆம் ஆண்டிற்கு பிறகு மீண்டும் கைப்பற்றியது என்ற சரித்திரத்தை படைக்க இருக்கின்றோம் என்று தெரிவித்தார். இதில் பாமக மாவட்ட செயலாளர் சரவணன், நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், பொதுக்குழு உறுப்பினர் ஏழுமலை, பாஜக மாவட்ட தலைவர் விஜயன், தமாக மாவட்ட தலைவர் ஹரிதாஸ், அமமுக ஒன்றிய செயலாளர் மணிவண்ணன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கட்சியை சார்ந்தவர்கள் அதிகாரிகளை அங்கே அனுப்பி உடனடியாக அதை சுமூக தீர்வை காண்பதற்கு செய்து தவறுகிறார்கள். இது தேர்தல் அதிகாரியிடம் இது போன்று நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது, உடனடியாக அங்கே செல்ல வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன். இன்றைய தினம் தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறப்போகிறது. அதற்கான அலை இப்பொழுது வீச தொடங்கியிருக்கிறது. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பாரதத்தின் பிரதமராக 400 இடங்களுக்கு மேல் பெற்று அவர் வெற்றி பெறப்போகிறார். ஜூன் 4ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கை முடிவு என்பது தமிழ்நாட்டினுடைய அனைத்து செய்தித்தாளுடைய தலைப்புச் செய்தியாக அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் முடிவுதான் வெளிவர இருக்கிறது. இந்த அரக்கோணம் தொகுதியில் எத்தனை கோடிகளை கொட்டு கொடுத்தாலும் ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற முடியவில்லை என்ற நிலை உருவாகி பாட்டாளி மக்கள் கட்சி அரக்கோணத்தை 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கைப்பற்றியது என்ற சரித்திரத்தை படைக்க இருக்கிறோம். எங்கே சென்றாலும் மக்கள் பெருமளவில் நமது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மோடி அவர்களுக்கும் ஆதரவான அலை வீசிக்கொண்டிருக்கிறது. இது வெற்றியை எங்களுக்கு காட்டுகிறது. இதுவரையில் தேர்தல் அதிகாரிகள் இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய இடங்களில்.